வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ அந்த வீடியோவில் ஒரு சேல்ஸ்க்கு வந்து ஒரு கன்று ஒன்று போடணுங்க. இந்த கன்று நம்ம மொதல் வீடியோ போட்டிருந்த கண்டுதே. அவர் வெகு தூரத்துலேருந்து அட்வான்ஸ் போட்டிருந்தாருங்க. இப்போ ஒரு 2 மாதம் ஆட்டுங்க, அப்புறம் நான் பிடிச்சிக்கிறேன், அட்வான்ஸ் காசு உங்கள் வீட்டுவே இருக்கட்டே அப்படின்ட்டாரு. சரி, இந்த கண்ணுக்கிட்டு ஷார்ட் வீடியோவெல்லாம் போட்டிருந்தானே, இது எதுக்கு பெரிய வீடியோன்னு கேட்டால் நிறைய பேர் இன்றைக்கி சேல்ஸ் வீடியோ வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்காக இந்த வீடியோ போடுறேன், பார்த்துக்குங்க. இந்த கன்று தெளிவான சுழி சுத்தமான கன்று, சிந்து டைப்புங்க. சிந்து டைப்னா சுத்தமான நாட்டு மாடுன்னே சொல்லலாம். சுத்தமான நாட்டு கன்றுன்னு சொல்லி இதை இப்போ தீவனம் கீழே பார்த்தீங்கன்னா தும்மல் வந்து கீழே இருக்குது. கண்ணுக்குட்டி நிமிந்து வாக்கில் பார்த்தீங்கன்னா தும்மல் தெரியும். ஒரு அது இது சிந்து டைப்பு மாடு நல்லா பல்லு சேர்றதுக்குள்ளே பெருவட்டாய்த்த ஊசிக்குள்ள ஓட முடியும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் குறைஞ்சது இன்னும் ஒரு வருஷம் மேய்ச்சா தான் ஊசியே போட முடியும். நல்ல மடியோட தோரணையே வருங்க. காம்பு சுழி சுத்தா. ஏன்னா நாட்டுக்கண்ணில் 5 காம்பாக இருந்து விற்கிற சிறுமா. அப்படியே நல்லா வீட்டு செலவுக்கு பால் வச்சுக்கலாம். ஒரு தொகை கொடுத்து வாங்கி விட்டோம்னா நம்ம அது ஒரு காலத்துலனா ஒரு பெரிய யுகம் இல்லைங்க. ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அந்த மாதிரி போனாலும் சினையே நல்லா நின்று மடியோட தெரிக்க கண்ணும் போட்டுக்க நல்ல முறையாக வீட்டுக்கும் வச்சு கறக்கலாம், விலைக்கும் வாங்கி விற்கலாம். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இந்த கண்ணுக்குட்டி இருக்கிற இடம் எந்த இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இன்னைக்கு இந்த பெரிய வீடியோத்தை கண்ணுக்குட்டி வேணுங்கிற நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. மாடு வந்து வீடியோ அடுத்து போடையில தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா நான் இதை சொல்கிறேன்னா யாரும் கோவிச்சுக்க வேண்டாம். எல்லாருமே என்கிட்ட மாடு வாங்கிட்டு போனானுங்க, எல்லாமே தேவையான ஆளுக்குதான். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ஃபோன் போட்டு மாடு வந்துருச்சுங்களா வந்தால் சொல்லுங்கண்ணா நம்ம அதை மறந்துடுவோம். ஒரு ஃபோன் 2 ஃபோன் ஆளுக்கு நிறையா ஃபோன் வரல, அதை மறந்துடுவோம். அதனால மாடு வீடியோ பாட்டு டக்குன்னு கூப்பிடுங்க, வாங்கிக்கலாம். ஒரு சில சந்தர்ப்ப காரணத்தினால தான் போனே எடுக்க முடியாமல் போயிடுது. வித்தாச்சுன்னு எழுதி போடுறது நான் எல்லாமே. இப்போ இந்த கண்ணே போடுறேன்னா உங்களுக்கு கண்ணுக்குட்டி வித்தாச்சுன்னா கண்டிப்பாக எழுதி போட்டுருவேன். இந்த ஒரே கண்ணு தான் இன்றைக்கி சேல்ஸு. வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. பாக்கி மாடு எல்லாம் என்ன அப்படின்னா நல்லா வந்தவாசிக்காரரு பூரா மாடுகள் அட்வான்ஸில் தான் நிற்கிது. சென மாடு இது அந்த கைக்கரவு நேற்று போடுறது இதெல்லாம் ஏற்றுக்குவாங்க. சில பேர்த்துக்கு அட்வான்ஸ்னா என்ன, பணம் போட்டு ஏற்றி வர்றதுனா என்ன அப்படின்னே தெரியாதவங்க வீடியோ பார்க்குறவங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால சொல்கிறேன், அட்வான்ஸுங்கிறது வந்து மாட்டை நம்ம இந்த மாட்டை காட்டுறோம், செனை 6 மாதம்னு சொல்கிறோம். அப்போ அவங்க அதை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அட்வான்ஸ் வந்து ஃபோனில் கூகுள் பேல பண்ணி விட்ருவாங்க. எவ்வளவு ஒரு 1000 ரூபா 2000 ரூபா அந்த மாதிரி பண்ணி விடுவாங்க. பண்ணி விட்டுட்டு அடுத்து நம்ம மாடு ஏற்றுறப்ப நம்ம தொலை தூரம்னா இருந்தால் 1000 2000க்கெல்லாம் ஏற்ற மாட்டாங்க. ஏன்னா அங்கே போய் திடீர்னு ஃபோன் எடுக்காம போய் இப்போ பணம் போடுறவங்க எப்படி பயக்கிறாங்களோ அதே போல தான் கொடுக்குறதும் பயக்கணும். அங்கே போய் ஃபோன் எடுக்காமல் போயிடுவாங்க. மாடு பிடிக்கல நீங்கள் திருப்பி ஏற்றிட்டு போங்கம்மா ஒருத்தர். அது நிறையா 100க்கு 1 2 இருக்குது, பூரா பேர்த்தையும் சொல்ல முடியாது.
அந்த மாதிரி இருக்கிறத ஒரு 5000 10,000 போட்டால் தான் அந்த வாடகைக்கு மேலே ஒரு 1000 ரூபா வந்தால் தான் ஏற்றுவாங்க வண்டிக்காரர். வண்டி வந்து என்றது கிடையாது, வாடகை வண்டி தான். நான் ஓட்டி காமிச்சது வந்து அன்றைக்கி நான் ஓட்டி பழகிட்டுங்கிறத சொல்லி காமிச்சேன். நம்ம அதை ஒரு நிர்வாகம் ஒரு ஆளை போட்டு பார்க்க முடியாதுங்க. நம்ம வியாபாரத்தோட சரியே அந்த மாதிரி ஏற்றிட்டு போகிறது. அங்கே கொண்டு இறக்கிட்டு மாட்டு பணமும் வாடகையும் தெளிவாக கொடுத்துருவோம். இது வந்தவாசிக்காரர் போட்டிருக்காரு. இது அவர் கொண்டு போய் இப்போ அட்வான்ஸு ஒரு தொகை நறுக்குன்னு போட்டிருக்காருங்க. ரெண்டு ஒரு நாள் ஏற்றிடுவோம். ஏற்றி கொண்டு விட்டு போட்டு மீதி பணமும் வாடகை உங்களுக்கு லொக்கேஷன் போட்டு எத்தனை கிலோமீட்டர் என்னென்னு பேசுகிறோமில்ல, அது பிரகாரம் வாடகை கொடுக்கணும். இதுதான் நடப்பு. அதுக்காக பார்த்தீங்கன்னா வீடியோவில் போடுறது எல்லாமே எல்லாம் சந்தேகப்பட்டு கேட்குறதெல்லாம் ரைட்டு தான். வீடியோவில் வர்றதெல்லாம் நிறைய வந்து இதுகெல்லாம் இருக்குதுங்க. நல்லா செய்கிறவனும் ஒன்று தான், தப்பாக செய்கிறவனும் ஒன்று தான். அதனால் கொஞ்சம் கரெக்டாக பண்ணி எல்லாமே பக்குவமாக நடந்துக்கிறது நல்லது தான். அதனால தான் நாங்கள் இந்த பணம் கொஞ்சம் முன்பணம் வாங்கிட்டு ஏற்றிட்டு போகிறது, அவ்வளோதான். சரி, இப்போ ஒரு 5000 ரூபா நீங்கள் அட்வான்ஸ் போட்டீங்க இந்த மாட்டுக்கு. 5000 ரூபா அட்வான்ஸ் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. 5000 ரூபா போட்டு மாடு நீங்கள் பிடிக்கல, அப்போ உங்களுக்கு பிடிக்க முடியாத சூழ்நிலை சந்தர்ப்பம் வந்துடுது. அதுக்காக இந்த 5000 ரூபாயின்னு வச்சுக்கிறேன்னு பொருள் அல்ல. ஆனால் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அட்வான்ஸ் எவ்வளோ போடுறோமோ மாடு பிடிச்சாகணும்னு காசு தரமாட்டாங்க. எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே எல்லா வியாபாரியுமே அது விற்கிற பொழப்பே கெட்டு. நம்மளுக்கு ஆண்டவன் செய்யலாம் அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னு கேளுங்க, இந்த வீடியோ வேறு அட்வான்ஸ் போட்டல, அவங்க போட்டு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் டக்குன்னு நம்ம மாடு போயிடும், வேறவங்க வாங்கிக்குவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ 5000 ரூபா அட்வான்ஸ் போட்டிங்கன்னா 1000 ரூபா வந்து கண்டிப்பாக நீங்கள் மாடு வாங்கி அட்வான்ஸ் போட்டு பிடிக்கலன்னா 1000 ரூபா பணம் கண்டிப்பாக போயிடும். அதில் ஏன்னு கேட்டிங்கன்னா அப்புறம் ஒரு கிரிப்பெல்லாம் போயிடும். சரி காசு போட்டு வைக்கலாம், காசு தான் திருப்பி வந்துடும்னா அவங்க பாட்டுக்கு போட்டு வியாபாரத்தையுமே முட பண்ணி விட்ருவாங்க. 1000 ரூபா பணம் போயிடும் எப்போ அட்வான்ஸ் போட்டு பிடிக்கலிங்கன்னா. இது ஏன் சொல்கிறேன்னா 100க்கு 99 பேர் கரெக்டாக நடந்துக்கிறாங்க. நம்ம எதுவுமே சொல்ல முடியல, எதை சொல்கிறேனோ அதை கேட்டு நடந்துக்கிறாங்க. அந்த 1% அதில் 1 2 இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ, வேறு ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நாளைக்கு அநேகமாக சேல்ஸ் மாடுக வீடியோ வரும், பாருங்க, ஆதரவு கொடுங்க. ராதாகிருஷ்ணன் சேனலில் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். உங்கள் ஒரு ரூபா காசாக இருந்தாலும் அது பிரயோசனமாக தான் இருக்கும், அது அனாவசியமாக போகாது. பொருள் தரங்கிறது வேற, பொருள் விலைங்கிறது வேற. விலைக்கு தகுந்து என்னமோ அதை 20,000 ரூபாய்க்கு நம்ம மாடு வாங்கிட்டு உங்கள் கொண்டு 50,000 ரூபா மாடு கூட நீங்கள் சாமான் போட்டு பார்த்தீங்கன்னா வராது. 20,000 ரூபா மாடு கண்டிப்பாக உங்கள் அடித்தரில் இருக்கிற 40 ரூபா மாடு கூட ஒப்பனை ஆகும். ஒரு வாரம் 10 நாள் போனாத்தான் ஒப்பனை ஆகும். வாங்கி கொண்டு கட்டினதையுமே பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து 4 பேர் சொல்லுவாங்க. இன்றைக்கி அப்படியே ஒருத்தர் வந்திருந்தாரு, அதான் அவர் பேசிட்டு இருந்தார். ஏன்னா எனக்கு நான் வாங்கிட்டு போகிறேன்னா அங்கே போய் அப்பா அம்மா குறை சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னாங்க. நான் தெளிவான விளக்கு என்ன சொன்னேன், இது ஒரு ஷார்ட் வீடியோ கூட எடுத்து போகலாம்னு இருக்கிறேன்.
5 பவுன் நகை அவங்களுக்கு கேட்காம நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போய் நகையை கொடுத்தையுமே நகையை பார்த்து என்னமாங்கன்னா, அடாடாட நகை எடுக்கிறப்ப என்னை கூட்டிகிட்டு போயிருக்கலாமல்ல, இந்த கல்லை கொஞ்சம் குறைச்சி வாங்கியிருக்கலாம் அப்படிம்பாங்க. அதனால நம்ம பெரிய சொல்ல கேட்காதுன்னு சொல்ல, நம்மளுக்கு மனசு பிடிக்கிற ஆள் ஆறோம். அந்த பெரியவங்களுக்கு பிடிக்கல பெரியவங்களையே கூடியாந்து வாங்கிக்கணும். பெரியவங்க நான் தப்புன்னு சொல்ல, அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரினா அவங்களுக்கு கூட்டியாந்து வாங்கிக்கணும். நம்ம அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி எக்காந்து கொண்டு பொருளுக்கு எந்த பொருளுமே வாங்க முடியாது. எங்கே எல்லாம் அப்படி எப்படின்னா, இப்போ நம்மளுக்கு வீட்டில் இருக்கிறவங்க பிடிச்ச மாதிரி எதையுமே நான் மாடு வாங்கலையே அதில் ஆகாதுன்னு சொல்கிறதுக்கு 2-3 பேர் வந்து சொல்லிட்டு போவாங்க ஆகாதுன்னு. அதுக்காக நம்ம மாடு வாங்க நம்மளுக்கு மனசுக்கு பிடிக்குது விற்கும்னு நினச்சா நம்ம வாங்குவோம். அந்த மாதிரி தான் நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சி வாங்கி கொண்டு சந்தோஷமாக வளர்த்துங்க. நன்றி, வணக்கம். இந்த கண்ணுக்குட்டி வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இது ஏன் பெரிய வீடியோ எடுத்து போகிறேன்னா, அன்றைக்கி எதிர்பார்ப்பீங்க சேல்ஸ் வீடியோ வரும்னு எத்தனையோ பேர் மாடி சொல்லி வச்சுருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி நான் சொல்ல முடியாது, ஏன்னா மறந்துடுவேனுங்க. சொல்ல முடியாதுன்னு சட்டம் கிடையாது. ஃபோன் போட்டு எடுத்துக்குவேன் நான். 100க்கு 90% எடுக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மாடு கையில் இல்லை, கூப்பிட்றது கண்டிப்பாக அதுக்கு தான் கூப்பிடுவாங்க. அதனால கொஞ்சம் இது பண்ணுறது. நன்றி, வணக்கம். என்னோடய சேனலை திறந்து பாருங்க. ராதாகிருஷ்ணன் சேனல் கம்மியான ரேட்டில் போடுறேன், எங்கேயுமே போடாத அளவுக்கு போடுறேன். செனைக்கு நான் செனை மாடுன்னு சொன்னால் செனதை, செனை இல்லைங்கிற சொன்னதும் உங்கள்கிட்ட போய் செனையாகிறது எனக்கு சந்தோஷம். நன்றி, வணக்கம். என்னோடய சேனலை திறந்து பாருங்க.